அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏடா என்ன கேட்காமையே எதுக்காகடா வளர்ந்தாங்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண எல்லாம் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான் கோச்சா நம்பிக்கை இருந்த ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா என்ன கோச்சா பயமாக இருக்கா ஆஹா நம்மக்கிட்டையே போட்டு வாங்குகிறான ஐயா டே பயம் இல்லைடா மோத போகிற எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் ஆகிருப்பேன்ல திடீர்னு வந்து கிளம்புன்னு சொன்னீங்க நான் கூட டிஃபன் சாப்பிட தான் கிளம்ப சொல்கிறீங்கன்னு நினச்சேன் கிளம்பியாச்சு வந்தாச்சு அப்புறம் கொச்சா ஃபீல் பண்ணுறீங்க ஏண்டா நான் உங்களுக்கு பாசா இல்லை நீங்கள் நாலு பேரும் எனக்கு பாசா நீங்கள் தான் எங்களுக்கு பாஸு ஆனால் கொஞ்சம் கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்களேடா ஆ என்னமோ நான் பலந்தான அடிக்கப் போகிற மாதிரி திடீர்னு என்னை கூட்டிகிட்டு போகிறானுங்களே ஐயா என்னத்தை சொல்கிறது ஏண்டா எவ்வளோ பெரிய ரவுடின்னா மோத போகிற என்ன ஒரு காரு புக் பண்ணி கூட்டி போகாமல் ஏண்டா இப்படி ஆட்டோவில் கூட்டி போய் அவமானப்படுத்துறீங்க சாரி கோச்சா பட்ஜெட் ப்ராப்ளம் என்ன அது பட்ஜெட் ப்ராப்ளமா ஏடா ஹை கிளாஸ் ரவுடியாக இருந்த என்ன லோ க்ளாஸ் ஆக்கிட்டியடா நாம் மோத போகிற இடத்துல நம்மளை ஆட்டோவிலருந்து இறங்குறத பார்த்தா அவனுங்க என்னடா நினப்பானுங்க இறங்குன இடத்துலையே பொலந்து அனுப்பிடுவானுங்க நாம் கொஞ்சம் முன்னாடியே இறங்கிடுவோம் கொச்சா இவனுங்கக்கிட்ட பேசுறதுல பிரயோஜனமே இல்லை கொச்சா வளர்ந்தானே நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா இந்த ஏரியாவும் நமக்கு தான் ஆமாம் இதுக்கு முன்னாடி நமக்கு எந்தெந்த ஏரியாடா இருக்குது எந்த ஏரியாவும் இல்லை கோச்சா என்ன அது நாம் பேச பேச ஆட்டோக்காரன் கண்ணாடியில் ஒரு மாதிரியாக பார்க்குறான் ஒரு வேளை பாதியிலேயே இறக்கி விட்டுருவானோ ஆள் யாருன்னே தெரியலை அதுக்குள்ளே இவன் தூக்குற லெவலுக்கு போயிட்டான் டிரைவர் கிட்ட விசாரித்து பார்ப்போம் ஏப்பா ட்ரைவர் உனக்கு வளர்ந்தான்னு ஒரு ரவுடியை தெரியுமா நீங்கள் பேசிட்டு வந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன் வளர்ந்தான் இந்த ஏரியாவில் பயங்கரமான ஒரு ரவுடி அவங்ககிட்ட மோத போன யாருமே உருப்படியாக திரும்பினதில்லை பேசாமல் நீங்கள் இப்படியே ரிட்டன் போகிறது தான் நல்லது ஆஹா சின்னது பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் இவன் பீவியை கலப்புறானையா எங்கள் கோச்சா வளர்ந்தான விட பெரிய ரவுடி ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே ஆஹா ஆட்டோ ட்ரைவரு கரெக்ட் ஐயா சைலண்டா இருந்தால் கன்ஃபார்ம் பண்ணிடுவான் ஹலோ டிரைவர் என்னை பத்தி தெரியாமையே இப்படி எல்லாம் பேசக்கூடாது புரியுதா நான் பேசுனா என்ன பண்ணுவேன் என்கிட்ட முறைச்சுக்கிட்டீன்னா வளந்தனோட வீட்டுக்கு போய் சேர முடியாது என்னது டிரைவர் நம்மளை மிரட்டுறான் ஆஹா இவனும் ரவுடி போல இருக்கு இறங்கினதும் மரியாதையா மீட்டரை பார்த்து பணத்தை கொடுத்துரு நீ பாட்டுக்கு நான் ரவுடின்னு சொல்லிவிட்டு அவங்கிட்ட பம்மாத்து வேலை பண்ணாத அப்புறம் பண்ணிட்டு போயிடுவான் லைட்டே அப்பாடா வளந்தாம் வீட்டுக்கு முன்னாடியே இறங்கியாச்சு கொச்சா நேராக போய் திருமணம்னு வச்சுக்க வளந்தனோட வீடு அங்கே போய் நாம் அடி வாங்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது ஆனால் இவனுங்க விருந்துக்கு போகிற மாதிரியே ஐயா கொஜா ஒரு ஓரமாக நின்று உங்கள் பர்சனாலிட்டியை லோட் பண்ணிக்கோங்க ஆஹா என்னமோ பர்சனல் மீட்டிங்க்கு போகிற மாதிரி பர்சனாலிட்டியை லோடு பண்ணிக்க சொல்கிறானே ஐயா அங்கே போனதும் அவன் எங்கே அடிக்கப் போகிறானே தெரியலை ஏண்டா நாம் என்ன பொண்ணாக பார்க்க போகிறோம் பர்சனாலிட்டியை லோட் பண்ணிக்கிறதுக்கு கொச்சா வலவனோட வீடு வந்துடுச்சு ஏண்டா எவ்வளோ பெரிய வீடு வாடகை வீட்டில் இருக்கிற நாம எங்கே இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிற வளர்ந்தான் எங்கே கோச்சா வீட்டை வச்சு போடாதீங்க ஆஹா வளர்ந்தா மாதிரி அவன் வீடும் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கியா அங்கங்கே நிற்கிறவனும் எவ்வளோ வளர்த்தியாக இருக்காங்க ஒருவேளை இதனால தான் அவன் வளர்ந்தான்னு பேர் வச்சுக்கிட்டானோ அம்மா யார் நீங்கள் வளர்ந்தாங்கூட மோத வந்திருக்கிற கோவை கோச்சா நம்மளை பார்த்ததும் நாம் ஒரு ரவுடின்னு நினச்சி யாருமே பயப்பட மாட்டேங்கிறாங்களே ஐயா அது சரி முகத்தில் ரவுடி கலை இருந்தாதானே தானே அப்படி ஓரமாக வெயிட் பண்ணுங்க நான் போய் அண்ணங்கிட்ட சொல்றேன் என்னது ஓரமாக வெயிட் பண்றதா டேய் நாம என்ன டொனேஷனாக வாங்க வந்திருக்கோம் ஓரமாக நிற்க சொல்லிட்டு போகிறான் கொஞ்சா இந்த கோபத்தை எல்லாம் அந்த வளம் மேலே மேல காட்டு என்னமோ நாயை பிடிச்சி ஓரமாக கட்டுன்ற மாதிரி ஓரமாக போய் நில்லுங்கன்னு சொல்லிட்டு போறான்

அந்த படம் தான் எப்படி இருக்கான்னு நாங்கள் எல்லோரும் பார்க்கணும் கோச்சா ஆஹா நம்மளையே செதில் செதிலாக செதுக்குவானா இல்லை செவுட்டுக்குள்ளே வச்சு புதப்பானான்னு தெரியலை இம என்னடானா நம்மளை செல்ஃபி எடுத்துகிட்டு வர சொல்கிறான் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்